ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேரளா ஸ்பெஷல் வட்டலப்பத்தை பாருங்களா. நம்ம இனிப்பாக தான் செய்வாங்க. நம்ம இன்றைக்கி இனிப்பாக செய்யாமல் இனிப்பும் புளிப்பும் சேர்ந்த மாதிரி நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம செஞ்சுருக்கோம். இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த வட்டலாப்பத்தை செஞ்சுட்டீங்கன்னா இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு முட்டை குழம்பு, சிக்கன் குழம்பு, சாம்பார், சட்னி எது கூட வச்சு சாப்பிட்டாலும் அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் இது ஒன்று மட்டும் செஞ்சுட்டீங்கன்னா, நீங்கள் ஒரு வட்டலாப்பம் செஞ்சாவே போதும், 2 பேர் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்பெஷல் வட்டலாப்பம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். இன்றைக்கி கேரளா சமையலில் நம்ம இன்றைக்கி வட்டலாப்பம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குன்றதுக்காக ஒரு செரி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். இந்த கேரளா சமையலில் நம்ம வட்டலாப்பம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த வட்டலாப்பம் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. 250 கிராம் கப்பில் நான் 2 கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் எடுத்தது ரேஷன் கடையில் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். அரிசி ஊறுறதுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி அரிசியை மாற்றி வச்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் இது ஒரு 4 மணி நேரத்துக்கு அரிசி ஊறணும், மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம ஊற வச்சுருந்தா பச்சரிசி எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ ஒரு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம கழுகி வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கோம்ல, பச்சரிசியை மிக்சருக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. அரிசியை சேர்த்து கொடுத்துட்டு 250 கிராம் கப்பில் ஒரு கப்பு நான் தண்ணி எடுத்திருக்கேன். அரை கப்பு தண்ணி சேர்த்து கொடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் அரைச்செடுத்த மாவு இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ அரைச்ச மாவை இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச மாவை இந்த பவுலில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. மாவை சேர்த்து கொடுத்துட்டு மாற்றி வச்சுக்கோங்க. மாவு அரைச்சா அதே மிக்சி ஜாரில் 250 கிராம் கப்பில் அரை கப் நான் அவல் எடுத்திருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. இதை நான் அளந்து ஏற்கனவே மாற்றி வச்சது தான், சேர்த்து கொடுத்துக்கோங்க. இது நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்து கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு ரஃப்பாக இருக்கிற அவலாக இருந்தாக்கா ஒரு 10 நிமிஷத்துக்கு தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறம் சேர்த்து கொடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரை கப்பு தண்ணி மாற்றி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இப்போ இந்த பாக்கி இருக்கிற அரை கப்பு தண்ணியும் இந்த அவலில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 250 கிராம் கப்பில் ஒரு கப்பு நான் தேங்காய் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம லைட்டாக தான் இனிப்பும், அந்த அளவுக்கு இனிப்பு இருக்காது, லைட்டாக தான் இனிப்பு இருக்கும். அதோட உப்பு சேர்க்கும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஈஸ்ட் சேர்த்து கொடுத்துட்டு திரும்பவும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
நம்ம அரைச்செடுத்த அவலும் தேங்காவும் சேர்த்து அரைச்சோம் பார்த்தீங்களா, மாவு கூடயே சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் அரைக்கும் போது இந்த அளவுக்கு தான் கெட்டியாக இருக்கணும், ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. சேர்த்து கொடுத்துக்கோங்க. மாவை சேர்த்து கொடுத்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மாவை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மாவை கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி மாவு ஒரு 2 மணி நேரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. 2 மணி நேரத்தில் மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்துடும், மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்க, மாவு எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு பொங்கி வந்துருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நீங்கள் கரண்டி வச்சு இந்த மாதிரி கிண்டி கொடுக்கும்போது மாவு இந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்கணும். இப்போ மாவை கரண்டி வச்சு ரொம்ப நேரம் கலக்கி கொடுக்காம ஒரு 2 செகண்ட் மட்டும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வட்டலாப்பம் பண்ணுறதுக்கு நான் கேக்கு ட்ரே தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கேக்கு ட்ரேயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து வேக வைக்கும்போது சட்டுன்னு எடுக்கிறதுக்கு வரும். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்து வேக வைக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டு இது மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி இது மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இந்த அளவுக்கு தேய்ச்சி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, மாவுலேருந்து ஒரு 3 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது. 3 குழிக்கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துனா கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி லெவல் பண்ணி கொடுத்துக்கோங்க. வெந்து வரும்போது அந்த அளவுக்கு நல்லா பொங்கி அந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வரும். இந்த அளவுக்கு லெவல் பண்ணி கொடுத்துட்டு வட்டலாப்பத்தை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இடியாப்பமெல்லாம் வேக வைப்போம் பார்த்தீங்களா, அந்த பிளேட்டை தான் உள்ளே இறக்கி சேர்த்துக்கிறேன். இப்போ இறக்கி சேர்த்துட்டு நம்ம மாவு ஊற்றி வச்சுருக்கோம்ல, கேக்கு ட்ரே உள்ளே இறக்கி சேர்த்துக்கோங்க. இறக்கி சேர்க்கும்போது கேக்கு ட்ரே நேராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 15 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. பாருங்க, ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வெளில எடுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ஆற விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வெளில எடுத்துட்டோம். இந்த மாதிரி லைட்டாக கத்தி வச்சு சைடில் எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும், எடுக்கிறதுக்கு அந்தளவுக்கு ஈஸியாக வரும். இப்போ இந்த அளவுக்கு எடுத்து கொடுத்துட்டு இந்த மாதிரி சைடில் எடுத்து கொடுத்துட்டு இந்த மாதிரி கையில் தட்டினீங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு அந்தளவுக்கு ஈஸியாக வரும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். இப்போ இது வெளில எடுத்துகிட்டு நீங்கள் வெளில எடுத்துகிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ரெண்டு அப்பம் செஞ்சுருந்தேன். அங்கே பாருங்கள், ரெண்டுமே எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இவ்வளோ பஞ்சு போல் இருக்குது பார்த்தீங்களா? எப்பயுமே வட்டலாப்பம் இந்த அளவுக்கு பெருசாக தான் இருக்கும். பெருசாக இருக்கும்போது தான் அதோட டேஸ்ட்டே அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எப்பயுமே இனிப்பாக தான் வட்டலாப்பம் செய்வாங்க. நம்ம இன்றைக்கி இனிப்பும் புளிப்பும் சேர்ந்து செஞ்சுருக்கோம். இதோட டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த வட்டலாப்பம் செஞ்சுட்டு சிக்கன் குழம்பு, முட்டை குழம்பு, சட்னி, சாம்பார் எது கூட வச்சு சாப்பிட்டாலும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.